Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல இந்த வருடம் இந்த கேள்வித்தாள்கள் பிஜிடிஆர்பியில் எப்படி இருக்கும், லகுவாக இருக்குமா இல்லை கடினமாக இருக்குமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சாம்பிள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா சிலபஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 2 மடங்காக மாறிவிட்டது. அப்போ அந்த 2 மடங்காக மாறிவிட்டதுனால கொஸ்டின்ஸ் வந்து எப்படி மேலோட்டமாக வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் எல்லாருமே வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். உண்மை அப்படி இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக வந்து இருக்காது அப்படின்னு நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போட்டித் தேர்வு என்று வரும்பொழுது அங்கே வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் நம்ம நிறைய எடுத்துக்குவோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ ஈவன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம +1 +2ல் இருக்கக்கூடிய பாடங்களில் கூட சில சமயங்களில் கடினமாக கேள்விகள் கேட்டுறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியும் கூட இருக்கலாம். இருந்தாலும் நாம் பழைய சிலபஸில் என்ன மாதிரிலாம் எஃபோர்ட் போட்டோமோ அதே மாதிரி இங்கேயும் போடணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்போது புதிய சிலபஸ்லையும் நாம் ஒரு டெப்த் நாலேஜ் வேணும் அப்படின்றத நான் கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு நுனிப்புல் மேய்ந்தது போன்று போனோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் புது சிலபஸ், அதாவது ஏற்கனவே பழைய சிலபஸ் படிச்சிருப்பீங்க, மேக்ஸிமம் அதில் எதுவுமே டெலீட் ஆகலை, சில சப்ஜெக்ட்டுக்கு டெலீட் ஆகிருக்கு. அது போக புதுசாக உங்களுக்கு நல்லா வாரி வாரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து ஒரு நல்ல எஃபர்ட் போடணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போது புதிய சிலபஸ் பழைய சிலபஸ் அப்படின்னு பார்க்காம ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு எது வேணாலும் கேட்கலாம் அப்படின்ற ஒரு மன நிலைக்கு நீங்கள் வந்துருங்க, ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. அப்போ தான் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் நல்லாயிருக்கும். ஸோ ஏதோ படித்தா போதும் அது படித்தா போதும் அப்படின்னீங்கன்னா உங்களால் வந்து அவ்வளோ ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியாது. நாம ஒன்று நினச்சிட்டு போவோம், அங்கே ஒன்று நடக்கும். ஸோ சில சாப்டர்ஸில் வேணால் கேள்விகள் வந்து எளிமையாக இருக்கலாம், ஆனால் சில சாப்டர்ஸில் நம்ம படிக்காத மாதிரியே தோணும். இப்போ உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட வந்து யூஜி பிஜி இந்த 2 சிலபஸையும் உள்ளடக்கியதாக தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ப்ரொஃபஸர்ஸ் எக்ஸாம் கூட கொஞ்சம் ஈஸி அப்படின்ற மாதிரி கூட நமக்கு தோணுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்ஜெக்ட் வந்து சப்ஜெக்டில் டெப்த்னஸ் அதிகமாக கொடுத்து அதிகமான கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 யூனிட் அப்படின்னு சொன்னால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 2 யூனிட்டாக சேர்த்து ஒரு 20 யூனிட்டுக்கிட்ட வந்துடுது. நம்ம ஒரு யூனிட் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒரு யூனிட்ல அந்த பாடம் சம்பந்தமாக எடுத்தோம்னா ஒரு புக்கு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 600 700 ஈவன் 900 பேஜஸ் கூட இருக்குது. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து ஒரு உள்ளே இருக்கக்கூடிய அந்த உள்ளடக்கம், பொருள் அடக்கம் இல்லைங்களா, அதை மட்டும் நம்ம எடுத்தால் கூட கிட்டத்தட்ட வந்து ஒரு 200க்கு மேற்பட்ட சப்ஹெட்டிங் வருது.
200க்கும் மேற்பட்ட சப்ஹெட்டிங், அந்த ஃப்ராக்மெண்டட் பார்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த 200க்கும் மேற்பட்ட சப்ஹெட்டிங், ஒரு சப்ஹெட்டிங்கை பற்றி நம்ம ஒரு டீட்டெயிலாக படிக்கணும் அப்படின்னு ஒரு 10 பக்கம் ஒரு அப்ட்ராக்டாக எடுத்தால் கூட ஒரு 2000 பக்கம் வந்துடும். ஸோ அந்த 10 பக்கம் எது கேள்வி அதுதான். அதில் மீனிங் இருக்கும், அப்ஜெக்டிவ்ஸ் இருக்கும், கான்செப்ட் இருக்கும், பிரின்சிபல்ஸ் இருக்கும், ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அப்ளிகேஷன்ஸ் இருக்கும், நாலேஜ் ஓரியன்டாக இருக்கும், நிறைய இருக்கும். ஈவன் அது it may across some 20 to 40 pages, even 100 pages it may go. Even a book may be there, புக்காக கூட இருக்கலாம். ஸோ அப்போது நம்முடைய அந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கணும். இன்னைக்கு ஒரு நண்பர் கேட்டாங்க, நான் வந்து 11th 12th பாடம் நிறையா இருக்குல்ல, அதை படித்தாலே போதுமா அப்படின்னு சொன்னால் தெரியும். இப்போ அந்த ரெண்டு புக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 பக்கத்துக்கு மேலே வருது. காமர்ஸ் அக்கௌண்டன்சி நான் சொல்கிறேன். ஸோ அது போதுமா அப்படின்னா அங்கே வந்து ப்ரிலிமினரி அண்ட் பேசிக் மட்டும்தான் கொடுத்துருக்கு, அது கேட்பாங்கன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு டெப்த் நாலேஜ் இருந்தால் மட்டுமே நம்மளால் எளிமையாக மார்க் வாங்க முடியும். அதே போல் don't take it as a granted for a education psychology and GK. அதையும் வந்து சும்மா போதும் போகிற போக்கில் படிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ இரண்டுக்கும் ஒரு நல்ல எஃபோர்ட் கொடுங்க. அப்போது லைட்டாக எதையுமே எடுத்துக்காதீங்க, ஒரு நல்ல நாலேஜ் போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு அறிவு சார்ந்த, அது மட்டும் இல்லை, ஈஸியாக கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அப்போது நுனிப்புல் மேய்ந்தால் நம்மளால் அதிகப்படியான மதிப்பெண்கள் வாங்க முடியாது அப்படின்றத சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்முடைய சேனல் சார்பாக அடுத்த வாரம் நடைபெற இருக்கக்கூடிய எஜுகேஷன் Psychology மற்றும் gk கிளாஸஸ்க்கு தொடர்பு கொள்ள வேண்டியவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஏற்கனவே டெமோ கிளாஸஸ் போயிருக்கு. டெமோ கிளாஸஸ் வேணுங்கிறவங்களும் கீழே தர நம்பரில் கேட்டு தெரிஞ்சுக்கங்க அந்த கிளாஸஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நம்ம கிளாஸஸுக்கு வர்றவங்க இந்த நம்பரில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.